அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நான் ஏற்கனவே பல தடவை பார்த்துட்டோம். ஆனை நெருஞ்சில் இதோடைய பூக்கள் ஆண்மை சம்மந்தப்பட்டதுக்கு மிக மிக சிறந்தது. இந்த பூக்களையாக பறித்து நம்ம நெய்யில் வதக்கி சாப்பிடும்போது ஆண்களுக்கு நிறைய பிரச்சனையை சரி பண்ணும். கல்லடைப்புக்கு எப்படின்னு பார்த்துட்டோம். இருந்தாலும் இல்லை வெண்குஷ்டத்துக்கும் மூலத்துக்கும் ஒரு அருமையான முறை போட போகிறோம். ஏற்கனவே போட்டு பயன்பாட்டில் உள்ளது. வெண்குஷ்டத்துக்கு வந்து நம்ம இது தனியாக பொடி பண்ணி பாலில் சாப்பிடலாம். ஆனால் மூலத்துக்குன்னு வரும்போது இந்த பக்கத்தில் இருக்குது துத்தி, துத்திலே சிறு துத்தி அப்படின்னு உங்களுக்கு பிரித்து பிரித்து காட்டியிருக்கோம். ஆனால் நம்ம பயன்படுத்துறது வந்து வெண்துத்தி. மலையில் நிறைய வெண்துத்தி நம்ம பறிக்கிட்டு வந்துருக்கோம். வெண்துத்தி இந்த துத்தியோட மிக உயர்ந்த காயகற்ப மூலிகை. அந்த வெண்துத்தி மூலிகையும் இந்த ஆனை நெருஞ்சி திரிபலா, அதாவது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் அத்தனையும் சேர்த்து பொடி பண்ணி பாலில் பிட்டவியல் செஞ்சுட்டு அதை முறையாக நம்ம சாப்பிடும்போது பெண்களுக்கு வெள்ளை வெட்டை சம்மந்தப்பட்டது, மூலம் சம்மந்தப்பட்டது, இப்படி எல்லா வகை நோயும் குணப்படுத்தக்கூடியது இந்த ஆனை நெருஞ்சில். இந்த நெருஞ்சி பூக்களாக கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து ஒரு நானூறு பூ வரைக்கும் நம்ம கரையில் பறிக்கலாம். இதை பறித்து நெய்யில் நம்ம வதக்கி சாப்பிடும்போது ஆண்களுக்கு உள்ள பல பிரச்சனைகள், அதாவது விந்து வெளியேறி சீக்கிரம் வெளியேறுது, விந்து கெட்டித்தன்மை அடையுது, ஆண்மை சம்மந்தப்பட்ட அத்தனையும் நீங்கக்கூடியது. இந்த பூக்களுக்கு தனி ஒரு பவர் உண்டு. வெந்துத்தி காஞ்சது இருக்குது. அதே போல் ஆணை நெருஞ்சிருக்கு. நம்ம அதோட தாண்டிக்காய், கடுக்காய், நெல்லிக்காய் அத்தனையும் சேர்த்து நம்ம அடிக்கணும். சேர்த்து மிஷினில் ஓட விட்டு காய போட்டு பொடி பண்ணி அதை பாலில் பிட்டவில் செஞ்சு நம்ம பயன்படுத்தலாம். நம்ம மூலத்துக்கு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம சொல்லியிருக்கபடி சாதா துத்தியை விட வெண்துத்தி மிக உயர்ந்தது. பெரிய கற்ப மருந்தோட அந்த கற்ப மருந்தோட நம்ம ஆணி நெரிஞ்சில் கடுக்கா நெல்லிக்காய் தாண்டிக்காய் போட்டு நல்லா அடித்து நல்லா காய காஞ்ச பிறகு மீண்டும் ஒருக்கா பாலில் பிட்டவியல் செஞ்சு அதை நெய்யில் பாலில் சாப்பிடலாம். பாலில் பால்லையும் மோர்லேயும் சாப்பிடும்போது பெண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை புறம் தீரும். நெய்யில் சாப்பிடும்போது மூலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை புறம் தீரும். மூலம் சொன்ன உடனேயே இந்த ஒரு மருந்து மட்டும் போதுமானா போதாது. ஏற்கனவே வெண்துத்தி மூலிகையில் போட்ட சிறுகண்ணாக இருக்குது. போகர் கற்பம் முந்நூறு நூலில் அதை பற்றி சொல்லி வரும்போது ஒம்பது வகை மூலமும் பவுந்தரமும் தீர்வு மட்டும் இல்லாமல் நம்ம முறைப்படி அதிகமாக வெண்துத்திக்கு மூலிகையில் நம்ம நிறையா அதை புடம் போட்டு வச்சுருக்கோம். அது மூலம் மட்டும் இல்லாமல் ஆண்களுக்குள்ள பிரச்சனை பூராமே சரி பண்ணக்கூடியது. ஆயிரம்ல பத்தாயிரம் பேருக்கு மேலே ஏகப்பட்ட பேருக்கு கல்யாணம் முடிக்க முடியாத சூழ்நிலை உள்ளவங்களுக்கு கூட இந்த வெண்துத்தி கற்பத்தை நம்ம கொடுத்து நம்ம வந்து அந்த ஆண்மை பிரச்சனையை பூரா சரி பண்ணி அவங்களுக்கு வந்து கல்யாணம் முடிக்க முடியாத திறமை இல்லாதவங்களுக்கு கூட நம்ம முடிக்கிறதுக்கு மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அப்பேற்பட்ட மருந்து வந்து வெண்துத்தி மூலிகையில் நம்ம போடுற சிறுகண்ணாகும். அப்போ அதையும் சேர்ந்து நம்ம அந்த வெண்துத்தி கற்பமும் இப்போ நம்ம போட்டுக்கிட்டு இருக்க மூலிகை சூரணமும் சேர்ந்து கொடுக்கும்போது எப்பேற்பட்ட மூலம் பவுந்தரம் அத்தனையுமே சரியாகி சரியாயிரும். அதனால் நிறைய வீடியோ உங்களுக்கு போட்டுக்கிட்டு இது போ இது போன்ற மூ மூலிகையை நம்ம இது போன்ற வீடியோ நம்ம நிறைய பார்க்கணும்னா நம்முடைய ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு வாங்க. நிறைய உங்களுக்கு பதிவு போட்டு வரோம். நன்றி, வணக்கம்.